ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் புதிய சிலபஸ் அடிப்படையில் புணர்ச்சி பகுதி ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே புணர்ச்சி பகுதி ஒன்று பார்த்தாச்சு, பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துடுங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பண்பு பெயர் புணர்ச்சியில் ஒரு சொல் கொடுக்கப்பட்டிருந்தால் அதுக்கு நாம் பின்பற்ற வேண்டிய விதிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஈறு போதல், இடையுகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்றிரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகல், இணையவும். இந்த எல்லா விதிகளையுமே பண்பு பெயர் புணர்ச்சிக்கு நம்ம பயன்படுத்தலாம். அந்த ஒரு உதாரணத்துக்கு நற்பயன் அப்படின்ற ஒரு வார்த்தை பண்பு பெயர் புணர்ச்சியில் இருக்குதுன்னா இந்த மொத்த விதியுமே பயன்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ நாம் பார்த்தல ஏதேனும் இரண்டு விதிகளோ அல்லது ஏதேனும் மூன்று விதிகளோ மட்டுமே தான் பயன்பட்டு வரும். வாங்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். இந்த நற்பயன் பாருங்கள், இதை நம்ம பிரித்து எழுதும்பொழுது நன்மை கூட்டல் பயன் அப்படின்னு தான் எழுதுவோம். முதல் விதி என்னது? ஈறு போதல் விதி. அதாவது இந்த பண்பு பெயர் புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல் விதியாக என்ன இருக்குன்னா ஈறு போதல். ஈறு போதல்னா என்னன்னா நிலைமொழியின் இறுதி எழுத்தை எடுத்துடணும், மீதி இருக்கக்கூடிய எழுத்துக்களை வைத்து தான் புணர்ச்சியை வந்து உருவாக்கணும். சரிங்களா? அப்போது ஈறு போதல் என்னும் விதிப்படி நன்மை கூட்டல் பயன் என்பதில் இந்த மை என்பதை மட்டும் நீக்கிவிட்டால் நன் கூட்டல் பயன் இருக்கும். அதுதான் ஸ்டெப் ஒன்று, படி ஒன்று. அடுத்து படி ரெண்டு பாருங்க. தன்னகர ரன்னகர வல்லினம் வர தரவும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஈறுபோதல் என்னும் விதிப்படி நிலைமொழியின் இறுதி எழுத்தை நீக்கியதற்கு பிறகு அந்த நிலைமொழியின் இறுதி எழுத்தாக தன்னகரம் இருந்து வருமொழியின் முதல் எழுத்தாக வல்லின எழுத்துக்கள் இடம்பெற்றால் அந்த நகரமானது டகரமாக திரியும். அதாவது மூணு சுழினா டாவா மாறிடும். அதே சமயம் நிலைமொழியின் இறுதி எழுத்து ரன்னகரமாக இருந்தால் வருமொழியின் முதல் எழுத்தும் வல்லின எழுத்தாக இருந்தால் அந்த ரெண்டு சுழி நாவானது பெரிய ராவாக மாறும். அதுதான் இந்த விதி. புரியுதுங்களா? இப்போது நம்ம எடுத்துக்காட்டு பாருங்க. நன்மை கூட்டல் பயன் இருக்கு. இதில் படி ஒன்று ஈறு போதல் விதிப்படி நன்மையில் இருக்கக்கூடிய மையை எடுத்துட்டோம். ஸோ மீதி நன் கூட்டல் பயன் இருக்கா? இதில் அந்த நன் இருக்கு இல்லையா, லாஸ்ட்டாக அந்த இன்னு, அது என்னது? சின்ன இன்னு. அப்போது அந்த சின்ன இன்னு வந்து வருமொழியுடைய முதல் எழுத்து வல்லின எழுத்தாக வந்ததுன்னா என்னவா மாறும்னு சொல்லியிருக்கிறோம்? பெரிய இர்ரா மாறும்னு சொல்லியிருக்கோம். அதனால தான் நன்கூட்டல் பயன் என்பது நற்பயன் என மாறியிருக்கு. சரிங்களா?
அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. பழந்தமிழ், பழமை கூட்டல் தமிழ். இதுக்கும் படி ஒன்று என்ன? ஈறுபோதல்ன்ற விதி தான். ஈறுபோதல் விதிப்படி அந்த மைய வந்து என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். மீதி பழ கூட்டல் தமிழ் அப்படின்னு இருக்குது. இதில் ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இனமிகல் என்னும் விதியை பயன்படுத்தணும். இனமிகல்னா ஒன்றும் இல்லை, வருமொழியின் முதல் எழுத்தாக எந்த எழுத்து இருக்கோ அதோட இன எழுத்து மிகுந்து வருவதை இனமிகல் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ தாவோடைய இனமிகல் என்னது? அதாவது இத்து வந்ததுன்னா இந்து வரணும், இக்கு வந்ததுன்னா இங்கு வரணும், இஞ்சி வந்துச்சுன்னா இச்சி வரும், இட்டு வந்தால் மூணு சுழி இன்னு வரும், இப்பு வந்தால் இம்மு வரும். இந்த மாதிரி இனமான எழுத்து மிகுந்து வர்றது தான் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டால் இனமிகல். இப்போ அந்த எடுத்துக்காட்டு பாருங்கள். ஈறுபோதல் என்னும் விதிப்படி இது பழ கூட்டல் தமிழ் அப்படின்னு இருக்குது. இப்போது வருமொழிய முதல் எழுத்து தா என்னும் எழுத்தாக இருக்கிறதுனால தாவோடைய இனமான இந்து என்னும் எழுத்து இந்த இடத்துல மிகுந்து வந்து பழ கூட்டல் தமிழ் என்பதை பழந்தமிழ் என மாற்றுகிறது. அவ்வளோதான். அடுத்த எடுத்துக்காட்டு பார்க்கலாம். சிறியன், இதை பிரித்து எழுதும்போது சிறுமை கூட்டல் அன் என பிரித்து எழுத முடியும். எப்பயும் போல ஈறுபோதல் என்னும் விதிப்படி இந்த மை விகுதியை நீக்கிவிட்டு சிறு கூட்டல் அன் என அது மாறிடும். அடுத்த அடுத்த விதி இடையுகரம் ஈயாதல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இடையில் உகரம் வந்ததுன்னா அது இகரமாக மாறும் என்பதுதான் இதுக்கு அர்த்தம். அதாவது ஊ வந்தால் அது ஈயா மாறிடும் அப்படின்ட்டு. சரி, இங்கே எங்கே இடையில ஊ வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இந்த சிறுமை என்னும் வார்த்தையை எடுத்துங்க. சி என்னும் எழுத்துக்கும் மை என்னும் எழுத்துக்கும் இடையில் ரு இரு கூட்டல் ஊ என்னும் எழுத்து வந்ததால் இந்த விதியை நாம் பயன்படுத்துகிறோம். அப்போது இதை பிரித்து எழுதணும். முதல்ல இந்த ரூவை பிரித்து எழுதுங்க. சிறு கூட்டல் அன் என்பதை இந்த ரூவை மட்டும் பிரிங்க, இரு கூட்டல் ஊன்னு வந்துடும். இந்த ஊவை நீக்கிவிட்டு ஈயை சேர்க்க வேண்டும். அப்போது இரு கூட்டல் ஊ ரூ என்பது இரு கூட்டல் ஈ ரீ என மாறிவிடும். அதனால் சிறி கூட்டல் அன் என இரண்டாவது விதிப்படி இது மாறி நிற்கும். அடுத்தது மூணாவது விதி பாருங்க. இ ஈ ஐ வழி யவ்வும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் ஒரு சொல்லை பிரித்து எழுதும் பொழுது நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிராக இருந்து வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்தாக இருந்தால் அவை ஒன்றோடு ஒன்று புணராது. எனவே இவை ஒன்றோடொன்று புணரும் பொருட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து ஈயாகவோ ஈ அல்லது ஐயாகவோ இருந்தால் அவற்றோடு யா என்னும் எழுத்தை சேர்க்க வேண்டும். யா அல்லது ஈ அப்படி என்னும் எழுத்தை சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கும் பொழுது வருமொழியின் முதலில் உள்ள உயிரெழுத்தானது இந்த யகர எழுத்தோடு புணரும். இதுதான் இந்த விதி. இப்போ நாம் இந்த எடுத்துக்காட்டுக்கு வந்துடலாம். இப்போ என்ன இருக்குது? சிரி கூட்டல் அன் என இருக்கு இல்லையா? இதில் இந்த ரீயை பிரித்து எதனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இரு கூட்டல் ஈன்னு கிடைக்கும். இப்போ இதனால் நிலைமொழியின் இறுதி எழுத்து ஈ என்னும் எழுத்து இருக்குது. நாம் விதி என்ன சொல்லுது? ஈ, ஈ அல்லது ஐ நிலைமொழியின் இறுதி எழுத்தாக இருந்ததுன்னா ஈ என்னும் எழுத்தை சேர்க்கணும். அதனால் இந்த சி ரி இந்த எழுத்து கூட வந்து ஈ என்னும் எழுத்தை சேர்த்து எழுதியிருக்கிறோம். இப்போ என்ன நடக்கும்? வருமொழியின் முதல்ல இருக்கக்கூடிய ஆ என்னும் உயிரெழுத்தானது இந்த ஈ என்னும் எழுத்தோடு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி அது புணரும். அப்போ ஈ கூட்டல் ஆ என்னவா மாறும்? யா அப்படின்னு மாறிடும். ஸோ அதனால் சிரியன் என்னும் வார்த்தையாக அது புணரும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்க்கலாமா? தொல் கவின். இதை பிரித்து எழுதும்போது தொன்மை கூட்டல் கவின் என பிரித்து எழுதலாம். எப்பவும் போல ஈறுபோதல் என்னும் விதிப்படி இறுதியில் இருக்கக்கூடிய மை விகுதியை நீக்கிட்டா தொன் கூட்டல் கவின் இருக்கும். இதில் நாம் பயன்படுத்தக்கூடிய இரண்டாவது விதி என்னன்னா முன்னின்ற மெய் திரிதல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நிலைமொழியின் இறுதி எழுத்து வருமொழியோடு இணையும் பொழுது அந்த நிலைமொழியின் இறுதி எழுத்து திரிந்து புணரும் அப்படின்றது தான் அர்த்தம். இந்த விதிப்படி தொன் இதில் இருக்கக்கூடிய அந்த இன்னு இல்லாக மாறி புணரும். அதனால தான் இது தொன் கூட்டல் கவின் என்பது தொல் கூட்டல் கவின் தொல்கவின் என மாறியிருக்கு. அடுத்து ஐந்தாவது பார்க்கலாம். பை நிறம். இது எப்படி பிரித்து எழுதலாம்? பசுமை கூட்டல் நிறம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். எப்பவும் போல ஈறுபோதல் என்னும் விதிப்படி இறுதியில் இருக்கக்கூடிய மை விகுதியை நீக்கிடலாம். அப்போ மீதி என்ன இருக்கும்? பசு கூட்டல் நிறம் அப்படின்னு இருக்கும். அடுத்தது படி ரெண்டு, அதாவது ரெண்டாவதாக இதில் நம்ம என்ன விதியை பயன்படுத்த போகிறோம்னா இணையவும் அப்படின்ற விதியை பயன்படுத்த போகிறோம். இந்த விதியை ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பசு கூட்டல் நிறம் இதை சேர்த்து எழுதும்போது பசு நிறம் அப்படின்னு தான் புணருமே தவிர பை நிறம் அப்படின்னு அது புணராது. அதனால் இறுதியாக இருக்கக்கூடிய சு என்னும் உகரத்தை நீக்க வேண்டி இருக்கு. இந்த சு என்னும் உகரத்தை நீக்குவதற்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய விதி தான் இந்த இணையவும் என்னும் விதி. அப்போ இந்த விதி என்ன ப எதுக்காக பயன்படுது? இணைய முடியாத இரண்டு சொற்களை இணைய வைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய விதி தான் இது இணையவும். சரியா? அப்போ அந்த சூன்றத்தை நீக்கியாச்சு, இணையவும் என்னும் விதிப்படி. மீதி என்ன இருக்கும்? பா கூட்டல் நிறம். இதில் மூணாவது விதி பாருங்க, அடி அகரம் ஐயாதல். அடி எழுத்துல என்னவா இருக்கு? பா தான் அடி எழுத்து. இதில் அகரம் இருக்கான்னு பார்க்கணும். இருக்கு. எப்படி? இப்பு கூட்டல் ஆ தான் பா. அப்போ இப்பு கூட்டல் ஆ, அந்த அகரம் அப்படின்ற ஓசையில் இந்த பா என்னும் எழுத்து முடிவதால் இந்த அகரத்தை நீக்கி அதை வந்து என்னவா மாற்றணும்? ஐயாக மாற்றணும். அப்போ இப்பு கூட்டல் ஆன்றத்தை நீக்கிட்டு இப்பு கூட்டல் ஐன்னு போடணும். அப்போ இப்பு கூட்டல் ஆ பா என்பது மாறி இப்பு கூட்டல் ஐ பை அப்படின்னு மாறிடும். இதுதான் இந்த மூணாவது விதி. என்னது? அடி அகரத்தை ஐயாக மாற்றணும். நீங்கள் இந்த புணர்ச்சி விதிகளின்படி இதை ஒன்று ஒன்றா பிரித்து எழுதிக்கிட்டு வரீங்க அப்படின்னா மூ ஒரு இரண்டாவது விதியிலேயோ இல்லை மூன்றாவது விதியிலேயோ நிலைமொழி ஒரே ஒரு எழுத்தாக இருந்து அந்த ஒரு எழுத்தும் அகர எழுத்தாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த விதியை தான் பயன்படுத்தணும். எந்த விதி? அடி அகரம் ஐயாதல் அப்படின்ற விதியை தான் பயன்படுத்தணும். இப்போ அடி அகரம் ஐயாயிடுச்சுன்னா என்னவா என்னவா மாறிடுது அந்த வார்த்தை? பை கூட்டல் நிறம் அப்படின்னு மாறிடும். இதில் நம்ம பயன்படுத்த வேண்டிய இறுதி விதி குறில் வழின்னு ஆரம்பிக்குது இல்லையா, லாஸ்ட் படி. இதுதான் ஃபுல்லாக படிச்சிங்க, நான் லாஸ்ட் மட்டும் சொல்கிறேன். முன்மெலி மிக மிகழுமாம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மெலினா மெல்லினம்னு சொல்கிறாங்க. வருமொழியுடைய முதல் எழுத்து குறில் எழுத்தாகவும் இருக்கணும், அதே சமயம் அந்த குறில் எழுத்து மெல்லின எழுத்தாகவும் இருந்ததுன்னா அதே மெல்லின மெய் எழுத்து மிகுந்து வரும் அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். சரிங்களா? அப்போது நாம் லாஸ்ட்டு மூணாவது ஸ்டெப் பாருங்கள், பை கூட்டல் நிறம்னு இருக்கு இல்லையா, இதில் இந்த நீ வருமொழியில் முதல் எழுத்தாக இருக்கக்கூடிய இந்த நீ பாருங்க, இது வந்து ஒரு குறில் எழுத்து. அதே சமயம் இது மெல்லின எழுத்தாகவும் இருக்கிறதுனால அதே மெல்லின மெய் எழுத்து மிகுந்து வந்து இது பை நிறம் என புணர்ந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம்.